ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு வீடியோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டசாலியன்விளையில இருக்கக்கூடிய சுடலைமாடசாமி கோயிலில் தான் கோயில் கொடை. ஓகேவா? அங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். இலை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு, தீயல் கூட்டு வச்சாச்சு, அதை நக்கி பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளி கூட்டு, அதாவது தயிர் கூட்டு வச்சிருந்தாங்க, முட்டைக்கோஸ் கூட்டு வச்சிருந்தாங்க. அடுத்தது பெரிய அண்டால வந்து பப்படம் கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு மூணு பப்படம் கிடச்சி பார்த்துடுங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு வந்திருந்தாங்க. அடுத்து இது என்ன கூட்டு, லாஸ்ட்டாக வந்து அவியல் கூட்டு கொண்டு வந்திருந்தாங்க பார்த்துக்கோங்க. நிறைய வச்சாங்க. சரியா? அவியல் கூட்டு வந்தாலே அந்த இருக்கக்கூடிய வாழைக்காயெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. உங்களுக்கும் உண்டு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது செங்கல்பட்டு அரிசியில் கொண்டு பொங்கின சோறு கொண்டு வந்தாவ. சோறு நிறைய வச்சாவ. என் பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்களா, அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வச்சிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்தேன் எடுத்து. அப்புறம் வந்து பருப்பு கறி ஃபஸ்ட்டு. பருப்பு கறி சாப்பிட்டு முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்துச்சு. சாம்பார் வந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் கொண்டு வந்தாங்க பார்த்துக்கிடுங்க. இப்படி கோயில் சோறு சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது பப்படத்தை பொடிச்சு போட்டு அடை பாயசத்தை ஊற்றியாச்சு. பக்கத்துல இருந்து பாட்டி வந்து நிறைய முந்திரி பழம், சாரி முந்திரின்னு சொல்கிறேன் பாருங்க, கொல்லாங்கொட்டை பருப்பு வந்து கொடுத்தாங்க. அதையும் எடுத்து என்ன செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஃபைனலாக அந்த பிரதர் வந்து மோர் கொண்டு ஊற்றுனாங்க பார்த்துக்கோங்க. மோர் ஒரு கை வாங்கி குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணியாச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.